Welcome to ராஜா கதை. இந்த வீடியோல சதா சர்வகாலமும் சிவபெருமானின் சந்நிதியிலேயே இறைவனை பார்த்தவாறே இருப்பவரான நந்தி தேவரை பற்றிய வரலாற்றையும் சிறப்புகளை பற்றியும் தான் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். வாகனம் என்றால் சுமந்து வருவது என்று பொருள். சிவ எனும் திருநாமத்தையும் அந்த ஈசனின் மகிமையையும் இந்த பிரபஞ்சத்துக்கு தாங்கி வருபவராக விளங்குபவரே இந்த நந்தி தேவர். இவரிடம் நாம் வைக்கும் வேண்டுதலை தக்க நேரத்தில் ஈசனிடம் எடுத்துரைத்து வரம் பெற வகை செய்வார் என்பது நம்பிக்கை. எனவேதான் பிரதோஷ நாளில் சிவத்தை தாங்கி வரும் சிவனடியாரும் சிவமே என்பதால் நந்தியை சிவனாகவே கண்டு நாம் வணங்கி வருகிறோம். சிவபெருமானின் கோவில்களுக்கு சென்றால் முதலில் நாம் தரிசிக்க வேண்டியது நந்தியைத்தான். நந்தி தேவரை தரிசித்து விட்டுதான் நாம் சிவபெருமானை தரிசிக்க முடியும். அவ்வளவு பெயரும் புகழும் மிக்கவராக விளங்குகிறார் நந்தி தேவர். புராணங்களின்படி நந்தி தேவரின் பிறப்பையும் வரலாற்றையும் பற்றி பல கதைகள் சொல்வதுண்டு. அவற்றில் ஒன்று, திருவையாற்றில் ஒரு சமயம் சிலாத முனிவர் என்பவர் வசித்து வந்தார். அவருக்கு குழந்தை பாக்கியம் இல்லாதிருந்தது. இதனால் அவர் பெரும் வேதனை அடைந்து சிவபெருமானை நோக்கி குழந்தை பாக்கியம் வேண்டும் என்று கடுமையான தவம் இருந்தார். அவருடைய தவத்தை மெச்சிய ஈசனும் அவருக்கு காட்சி தந்து, முனிவரே, நீங்கள் புத்திர காமேஷ்டி யாகம் செய்தால் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும் என்று கூறி, மேலும் நீங்கள் யாகம் செய்யும் நிலத்தை உழும்போது பூமியிலிருந்து ஒரு பெட்டி கிடைக்கும். அதனுள் இருக்கும் குழந்தையை எடுத்து வளர்த்து வாருங்கள். அந்த குழந்தை இந்த பூமியில் பதினாறு ஆண்டுகள் தான் உயிர் வாழும் என்று கூறிவிட்டு மறைந்தார். சிலாதரும் அவ்வாறே செய்ய ஒரு பெட்டியில் மூன்று கண்கள், நான்கு தோள்களுடன் சந்திரன் போன்ற ஒளியுடன் ஒரு குழந்தை இருப்பதைக் கண்டு வியந்து போன அவர் பயந்து பெட்டியை மூடிவிட்டு மீண்டும் திறக்க பழைய அடையாளங்கள் அனைத்தும் நீங்கி அழகிய குழந்தையாக மாறியிருந்தது. உடனே அந்த குழந்தையை எடுத்து அதற்கு ஜபேசர் என்று பெயரிட்டு வளர்க்க ஆரம்பித்தார். அந்த குழந்தை நன்கு வளர்ந்தவுடன் அதற்கு பதினான்கு வயது ஆனதும் இவர் மிகவும் பயந்து இன்னும் இரண்டு ஆண்டுகள் தான் குழந்தை தன்னோடு இருக்க போகிறது என்பதை நினைத்து மிகவும் வருத்தப்பட்டார். இதை உணர்ந்த குழந்தை தந்தையிடம், நீங்கள் பயப்பட வேண்டாம், நான் சிவபெருமானை வேண்டி தவம் செய்கிறேன் என கூறி திருவையாற்றில் உள்ள அயன அரி என்ற தீர்த்த குளத்தில் ஒற்றை காலில் நின்று கடும் தவம் புரிந்தார் ஜபேசர். இவ்வாறு நீரில் நின்று தவம் புரிந்த இவரை நீர்வாழ் உயிரினங்கள் இவரது உடலை கொஞ்சம் கொஞ்சமாக அரித்து உண்ண ஆரம்பித்தன. ஆனாலும் இவர் தவத்தை விடவில்லை. இவருடைய கடும் தவத்தை கண்டு மகிழ்ந்த சிவபெருமான் அவருக்கு காட்சி தந்து அவருடைய நோயையும் குணப்படுத்தி பூரண ஆயுளையும் தந்தார். அதன் பிறகு சிலாத முனிவர் ஜபேசருக்கு சுயசாம்பிகை என்ற பெண்மணியை தேர்ந்தெடுத்து திருமழப்பாடியில் திருமணத்தை நடத்தி வைத்தார். திருமணத்திற்கு பிறகும் ஜபேசர் சிவபெருமானை நோக்கி கடும் தவத்தில் இருந்தார். அவருடைய தவத்தை மெச்சிய சிவபெருமான் அவருக்கு சிவகணங்களின் தலைமை பதவியையும் கைலாயத்தின் முதல் வாயிலை காக்கும் உரிமையையும் நந்திதேவர் என்ற பெயரையும் கொடுத்தார். கைலாயத்தின் தலைமை காவலர் என்ற காரணத்தினாலும் முதல் வாயில் காப்போர் என்ற காரணத்தினாலும் சிவபெருமானின் சிறந்த சீடன் என்பதனாலும் சிவபெருமானே மனமுவந்து அவருக்கு நந்தி என்ற பெயரை இட்டார். திருவையாற்றில் இன்றும் பங்குனி மாதம் புனர்பூச நட்சத்திரத்தன்று நந்தி திருமணம் நடக்கிறது. சான்றோர்களின் ஒரு பழமொழி உண்டு, நந்தி திருமணம் பார்த்தால் முந்தி திருமணம் நடக்கும் என்று. ஆதலால் திருமணம் ஆகாத கன்னியர்கள், இளைஞர்கள் திருமழப்பாடியில் புனர்பூச நட்சத்திரத்தன்று நந்தி திருமணம் பார்த்தால் அவர்களுடைய தோஷம் நீங்கி உடனடியாக திருமணம் நடக்கும் என்பது ஐதீகம். குழந்தை பாக்கியம் இல்லாமல் வருத்தப்படுபவர்கள் திருமழப்பாடி வைத்தியநாத சுவாமி கோவிலுக்கு சென்றுவிட்டு நந்தி தேவர் திருமணமான இடத்திற்கு சென்றால் அவர்களுக்கு நிச்சயம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. ஒரு சமயம் தேவர்களும் அசுரர்களும் ஆலகால விஷத்துக்கு பயந்து கைலாயத்திற்கு வந்து சிவபெருமானிடம் முறையிட்ட போது அபயம் அளித்த சிவபெருமான் எதிரில் இருந்த நந்தி தேவரை அழைத்து அந்த ஆலகால விஷத்தை தன்னிடம் கொண்டு வரும்படி கூறினார். ஈசனை வணங்கி விடை பெற்ற நந்தி பகவான் ஆலகால விஷத்தை நெருங்கினார். அதன் வெம்மை மாறியது. அதனை எடுத்து கொண்டு வந்து இறைவனிடம் தந்தார். ஈசனும் அதனை வாங்கி உட்கொண்டார். அருகில் இருந்த அம்பிகை சிவபெருமானின் கழுத்தை மென்மையாக தொட்டதால் விஷம் அங்கேயே நின்றுவிட்டது. இதை பார்த்த நந்தி பகவான் சிரித்துக்கொண்டே, இந்த விஷம் அவ்வளவு கடுமையானதா? சர்வ சாதாரணமாக நான் எடுத்து வந்த விஷமான இதற்கு கொல்லும் அளவிற்கு சக்தி இருக்கிறதா என்ன என விளையாட்டாக பேசினார். உடனே சிவபெருமான் நந்தியை அருகில் அழைத்து விஷத்தை வாங்கி உண்ட தன் கையை விரித்து இதை முகர்ந்து பார் என்றார். நந்தி பகவானும் முகர்ந்தார். அதே வினாடியில் தன் சுய நினைவை இழந்தார். கீழே விழுந்தார். எழுந்தார், அழுதார், சிரித்தார். பித்து பிடித்தவர் போல பலவிதமான சேஷ்டைகளை செய்து சுற்றி திரிந்தார். உலகின் அனைத்து ஜீவராசிகளுக்கும் தாயான உமாதேவி அதை கண்டு வருந்தினாள். நந்திக்கு இப்படிப்பட்ட தண்டனை தரலாமா? போதும், மன்னித்து விடுங்கள் என ஈசனை வேண்டினாள். ஈசனும் ஆணவத்துடன் பேசியதால் நந்தியை அடக்கவே இவ்வாறு செய்தோம் என்று கூறி, விஷத்தின் வாசனையை முகர்ந்ததற்கே இந்த பாடுபடுகிறான் என்றால் அதை உண்டால் என்ன பாடுபட்டிருப்பான் என அவனுக்கு காட்டவே இவ்வாறு செய்தோம் என கூறினார். மேலும் அரிசியை பொடி செய்து வெல்லத்துடன் சேர்த்து கொடுத்தால் நந்தி தெளிவு பெற்று பழைய நிலையை அடைவான் என்றார் சிவபெருமான். அவரது சொற்படியே பார்வதி தேவியும் செய்தார். அதை உண்ட நந்தி பழையபடி சுயநினைவை அடைந்தார். அன்று முதல் பிரதோஷ நாளன்று நந்திக்கு காப்பரிசி நெய்வேத்தியம் செய்யப்படுகிறது. ஒரு முறை அடிகலன் என்ற சிவபக்தன் பூலோக வாழ்வை முடித்து கைலாயம் சென்றான். அப்போது அந்த புறத்தில் பார்வதி தேவி சிவபெருமானை தியானித்துக் கொண்டிருந்தார். வெளியே நந்தி தேவர் காவல் காத்து கொண்டிருந்தார். அப்போது சிவ பார்வதியை தரிசனம் செய்ய வேண்டுமென விரும்பிய பக்தன் நந்தி தேவரையும் மீறி அம்பிகையின் இருப்பிடம் சென்றான். தேவியை கண்ட மகிழ்ச்சியில் சத்தம் போட்டு வணங்கினான். பக்தனின் குரல் கேட்ட அம்பிகை தியானம் கலைந்து எழுந்தாள். நந்தியின் காவலையும் மீறி தன் இருப்பிடத்திற்கு பக்தன் வந்ததை கண்டவள், யாரை கேட்டு உள்ளே இவனை அனுமதித்தாய் என்று நந்தியிடம் கோபம் கொண்டாள். தவறு நடந்துவிட்டது, மன்னியுங்கள் என்றார் நந்தி. அப்போது அங்கு வந்த சிவபெருமான் பணியில் தவறிய நந்தியை பூலோகத்தில் மானிடராக பிறக்கும்படி சாபம் அளிக்கிறார். இந்த வேளையில்தான் சிலாத முனிவரின் ஆசிரமத்திற்கு சப்த ரிஷிகள் வருகின்றனர். அவர்களுக்கு சிலாதரின் மனைவி அன்னம் பரிமாற சென்றபோது குழந்தை இல்லாத வீட்டில் துறவிகள் உண்ணக்கூடாது என்ற விதிப்படி தங்களால் உண்ண இயலாது என்று சொல்லி சென்று விடுகின்றனர். இதனால் முனிவர் வருந்திய போதுதான் ஈசனை வேண்டி நந்தி தேவரை மகனாக பெறுகிறார். குழந்தையாக இருந்த நந்தியை பார்த்த உடனேயே பலரது நோயும் குணமாகியது. சிறுவனாக வளர்ந்த நந்தி கண்மூடி தியானிக்கும் போது நெற்றியின் நடுவில் அனைவருக்கும் சிவதரிசனம் காட்டினான். இவ்வாறு பல அற்புதங்களை நிகழ்த்திய நந்தீசர் தன் பெற்றோருடன் கைலாயம் சேர்ந்து இழந்த பதவியை மீண்டும் பெற்றார். தன் தவறுக்கு வருந்தி முழங்காலிட்டு இன்று வரையிலும் சிவபார்வதி முன்னால் பணிவுடன் அமர்ந்துள்ளார். எந்த ஒரு விரத நாள் என்றாலும் அதற்கான தெய்வத்திற்குத்தான் அபிஷேகம் நடத்தப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடத்தப்படுவது வழக்கம். ஆனால் பிரதோஷ வழிபாட்டின் போது முதலில் நந்தி தேவருக்கு அபிஷேகம் பூஜைகள் நடத்தப்பட்ட பிறகுதான் சிவபெருமானுக்கு அபிஷேகம் நடத்தப்படும். சிவன் கோவில்களை பொறுத்தவரை சிவபெருமான் சன்னதிக்குள் நுழைந்து சிவனை வணங்குவதற்கு முன்பு நந்தியை வழிபட்ட பிறகுதான் சிவபெருமானை தரிசித்து வணங்க வேண்டும் என்ற நியதி உள்ளது. நந்தி தேவருக்கு ஏன் இத்தனை முக்கியத்துவம் என்றால் அவர் சிவபெருமானின் முதல் சீடராவார். அவரே குரு பரம்பரையின் முதல் குருவாகிய சனகர், சனாதனர், சனற்குமாரர், பதஞ்சலி, சிவயோக மாமுனி, வியாக்கிரபாதர் ஆகியோருக்கு சிவ உபதேசம் செய்தார். நந்தி தேவரின் எட்டாவது சீடர் திருமூலர் ஆவார். நந்தி தேவருக்கு ருத்ரன், தூயவன், சைலாதி, அக்னிரூபன், மிருதங்க வாத்தியப்பிரியன், சிவவாகனன், கருணாகரமூர்த்தி, வீரமூர்த்தி, தனப்பிரியன், கனகப்பிரியன், சிவப்பிரியன் ஆகிய திருநாமங்களும் உண்டு. சிவாய நம எனும் ஐந்தெழுத்தின் உருவத்தை கொண்டவர் இந்த நந்தி தேவர். அதாவது பஞ்சாட்சரத்தின் வடிவமானவர். ஒப்பில்லாத நான்கு வேதங்களையும் நான்கு பாதங்களாக கொண்டவர் நந்தி தேவர் என்கின்றன புராணங்கள். சிவாலயங்களில் கொடிமரத்திற்கும் நந்திக்கும் இடையில் நந்தியின் பின்புறம் நின்று அவரின் இரண்டு கொம்புகளுக்கு நடுவில் இறைவனை தரிசிக்க வேண்டும். இந்த நந்தியை அதிகார நந்தி என்பர். கொடிமரத்திற்கு பக்கத்தில் இருக்கும் அதிகார நந்திக்கு அடுத்து ஒரு நந்தி காட்சி தரும். அது மால்விடை எனப்படும் விஷ்ணு நந்தி. திரிபுர சம்ஹார காலத்தில் திருமால் நந்தி வடிவம் எடுத்து சிவனாரை தாங்கினார் என்கிறது புராணம். கொடிமரம் இல்லாத கோவில்களில் சிவனை நோக்கி ஒரு நந்தி காட்சி தருவார். இவரை பிரகார நந்தி என்பார்கள். சிவபெருமானுக்கு அருகில் நெருக்கமாக இருக்கும் நந்தி தர்ம நந்தி எனப்படுவார். இந்த நந்தியின் மூச்சுக்காற்று சுவாமியின் மீது பட்டுக்கொண்டே இருக்கும். அதனால் நந்திக்கும் சுவாமிக்கும் இடையே செல்லக்கூடாது என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. திருவண்ணாமலையை வலம் வரும்போது அஷ்டலிங்கங்களை தரிசிக்கலாம். அங்குள்ள நந்திகள் அனைத்தும் கருவறையில் அருள் புரியும் சிவலிங்கத்தை பார்க்காமல் திருவண்ணாமலையை பார்த்த வண்ணம் இருப்பதை காணலாம். திருவண்ணாமலையே சிவரூபமாக இருப்பதால் இந்த கோலம் என்கின்றனர் அடியார்கள். பழமையான சிவாலயங்களில் அதிகபட்சம் ஒன்பது நந்திகள் இருக்கும். அவை பத்மநந்தி, நாகநந்தி, விநாயக நந்தி, மகாநந்தி, சோமநந்தி, சூரியநந்தி, கருடநந்தி, விஷ்ணு நந்தி, சிவநந்தி ஆகியனவாகும். இந்த ஒன்பது நந்திகளையும் நந்தியால், ஸ்ரீசைலம் ஆகிய திருத்தலங்களில் தரிசிக்கலாம். பிரதோஷ காலங்களில் நந்தி தேவரின் நெற்றியில் சிவன் தரிசனம் அளிக்கிறார் என்பதால் முதலில் வாசலில் இருக்கும் நந்திக்கு மரியாதை செய்யப்படுகிறது. ஈசனின் திருவடியாகிய முக்தியை அடைவதற்கு நம்மை அழைத்து செல்லக்கூடியவர் நந்தி தேவர். அவரை வணங்கிய பிறகு உள்ளே சென்று சிவபெருமானின் அருளை பெற்று அவரது திருவடியை அடைய வேண்டும் என்பதே இதன் அர்த்தமாகும். பிரதோஷ நாளன்று நந்தி தேவரின் கதையை படிப்பவர்களுக்கும் கேட்பவர்களுக்கும் பூமியில் வாழும் காலம் வரை செல்வ செழிப்பும் வாழ்விற்கு பிறகு மறுபிறப்பில்லை என்பது நம்பிக்கை. நம் வேண்டுதல்களை சிவபெருமானிடம் எடுத்து செல்லும் நந்தி தேவரை நாமும் நம் குடும்பத்தோடு சிவாலயங்களுக்கு சென்று அவரை வணங்கி வழிபட்டு ஈசனின் அருளை பெறுவோம்.